எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூஜை கொள்ளவாராய் பராபரமே. கெட்ட வழியானவப்பை கீழாக மேலான சிஷ்டர் உனை பூஜை செய்வார் பராபரமே. கால் பிடித்து மூல கனலை மதி மண்டலத்தின் மேல் எழுப்பில் தேகம் விழுமோ பராபரமே. பஞ்ச சுத்தி செய்து நின்னை பாவித்து பூஜை செய்தால் விஞ்சிய ஞானம் விளங்கும் பராபரமே. அன்பர் பணி செய்ய ஏனை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. மூர்த்தி நலம் தீர்த்தம் முறையால் தொடங்கினர்கோர் வார்த்தை சோல சர்க்குருவும் வாய்க்கும் பராபரமே. விரும்பும் சரியை முதல் மெய்ஞானம் நான்கும் அரும்பு மலர் காய்கனி போலன்றோ பராபரமே. தானம் தவம் தருமம் சந்ததமும் செய்வர் சிவ ஞானம் தனை அணைய நல்லூர் பராபரமே. சொன்னத்தை சொல்லித் துடிக்கின்ற ஆணவ பேய்க்கு இன்னல் வருவதென்னால் எந்தாய் பராபரமே. இன்றோ இருவினை வந்தேறியது நான் இன்றோ அன்றே விளைந்ததன்றோ ஆற்றேன் பராபரமே.
தாயுமானசுவாமிகள் அருளிய திருப்பாடல் திரட்டில் பராபரக்கண்ணி என்ற தலைப்பில் பதினாறாவது பத்து பாடல்களின் பொருள் இவை. என் மனமே கோயிலாகவும் என் சிந்தனையே பரிமள திரவியமாகவும் என் அன்பே திருமஞ்சன நீராகவும் கொண்டு யான் செய்யும் பூஜையை ஏற்றுக்கொள்ள வாராய். துன்மார்க்கத்தை உடைய ஆணவ பேயானது தாழும்படி மேலாகிய சிஸ்டர்கள் உன்னை பூஜை செய்வார்கள். வாவி தடுத்து மூல நெருப்பை சந்திரமண்டலத்தில் மேல் எழுப்பினால் இந்த சரீரம் பொன்றி விழுமோ? பஞ்ச சுத்தி பண்ணி உன்னை பாவனை பண்ணி பூஜை செய்தால் மேலாகிய ஞானம் பிரகாசிக்கும். உன் தொண்டரது திருத்தொண்டனை செய்வதற்கு என்னை அடிமையாக்கிவிட்டு விட்டால் ஆனந்த நிலையானது தானே வந்து வாய்க்கும்.
மூர்த்தி தலம் தீர்த்தம் என்னும் இவற்றை கிரமமாக ஆரம்பித்தவர்களுக்கு ஒரு மொழி சொல்வதற்கு சதாச்சாரியரும் வந்து வாய்ப்பர். விருப்பப்பட்ட சரியை முதலாக மெஞ்ஞானம் இறுதியாக உள்ள நான்கு பாதங்களும் அரும்பு மலர் காய் கனிகளைப் போன்றன அல்லவோ? நல்லோர் சிவஞானத்தை உடைய பொருட்டு தானம் தவம் தர்மம் என்பவற்றை சதாகாலமும் செய்வார்கள். சொன்னதையே சொல்லி பதைக்கின்ற ஆணவ பேய்க்கு துணம்பம் உண்டாவது எக்காலமோ? எந்தையே, இருவினை வந்து ஏறி இது இன்றுதானோ? நான் எப்பொழுது உளனாயினானோ அப்பொழுதே உண்டானதல்லவா? இவ்வினைகளுக்கு நான் ஆற்ற மாட்டேன் என்பன இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.